ஆரணி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இருவரை காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்து 1 கிலோ 300 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே கிராம பகுதியில் கஞ்சா புழக்கம் அதிகரித்து வருவதாக ஆரணி தாலுகா காவல்துறையினருக்கு புகார் வந்தது. புகாரின் பேரில் ஆரணி தாலுகா காவல்துறையினர் பையூர், சேவூர் உள்ளிட்ட கிராமங்களில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது பையூர் சுடுகாடு அருகே சந்தை கிடக்குமாக சுற்றித் திரிந்த இளைஞர்களை காவல்துறையினர் பிடித்து விசாரணை செய்ய முயன்றபோது ஒருவர் தப்பி ஓடிவிட்டார். அதன் பின்னர் நடைபெற்ற விசாரணையில் 1 கிலோ 300 கிராம் கஞ்சா வைத்திருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து பல்லாந்தாங்கல் கிராமத்தை சேர்ந்த மணிகண்டன், ராட்டினமங்கலம் கிராமத்தை சேர்ந்த உல்லாஸ் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடமிருந்து கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தப்பியோடிய நபரை தேடி வருகிறார்கள்.